இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் பிரதிநிதிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாடு அரசின் சார்பில் உங்களையும் வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். தமிழ்நாடு மிகப்பெரிய உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறத உணர்த்துறதுக்காக தான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். தொகுதி மறுசீரமைப்பு என்னும் கத்தி தென்னிந்தியாவோட தலைக்கு மேல தொங்கிக்கிட்டு இருக்கு. இதனால தமிழ்நாடு கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு முப்பத்தொன்பது நாடாளுமன்ற இதை குறைக்கிற அபாயம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல மக்களவை தொகுதிகளோட எண்ணிக்கையை மறுசீரமைப்பு செய்ய போகுது. பொதுவாக இதை மக்கள் தொகையை கணக்கிட்டு தான் செய்வாங்க. மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் என்பது இந்திய நாட்டோட மிக முக்கியமான இலக்கு. அந்த இலக்கில் நம்ம தமிழ்நாடு வெற்றி பெற்றிருக்கு. பல பத்தாண்டுகளாக வெற்றிகரமான குடும்ப கட்டுப்பாடு திட்டங்கள், பெண்கள் கல்வி மற்றும் சுகாதார முன்முயற்சிகள் மூலமாக நாம் இதை சாதிச்சிருக்கிறோம். இப்போ இருக்க ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதிகளில் தொடர் தொடர்ந்துச்சுன்னா மக்கள் தொகை குறைவாக இருக்கிறதுனால நம்முடைய தொகுதிகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு மொத்தமாக எட்டு மக்களவை இடங்களை இழக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது முப்பத்தொன்பது எம்பிக்கள் கிடைக்க மாட்டாங்க, எம்பிக்கள் தான் இருப்பாங்க. நாடாளுமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கை எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாக உயர்த்தப்பட்டு தற்போதைய விகிதாச்சாரத்தின்படி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் நமக்கு கூடுதலாக இருபத்தி ரெண்டு தொகுதிகள் கிடைக்கணும். ஆனால் தற்போதைய மக்கள் தொகையின்படி மறுசீரமைப்பு செஞ்சால் பத்து தொகுதிகள் தான் கூடுதலாக கிடைக்கும். இதனால நான் பன்னெண்டு கூடுதல் தொகுதிகளை இழக்க நேரிடும். இந்த ரெண்டு முறைகள்லையுமே நமக்கான பிரதிநிதித்துவம் குறைஞ்சு அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்கும். இதனால தமிழ்நாட்டுடைய குரல் நசுக்கப்படும். இது வெறும் உறுப்பினர்களோட எண்ணிக்கையை பற்றின கவலை இல்லை, நம்ம தமிழ்நாட்டோட உரிமை சார்ந்த கவலை. நம்ம தமிழ்நாடு எதிர்கொள்ளவிருக்கக்கூடிய இந்த முக்கியமான பிரச்சனையில எல்லா அரசியல் கட்சிகள் மற்றும் தலைவர்கள் ஒன்றிணையணும் என்ற வேண்டுகோளை உங்க எல்லாரும் முன்னாடியும் நான் வைக்கிறேன். எல்லா கட்சிகளும் கட்சி எல்லைகளை கடந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். மக்கள் தொகை அடிப்படையில் மறு சீரமைப்பு செஞ்சா அது தமிழ்நாட்டோட மக்களோட பிரதிநிதித்துவத்தை எண்ணிக்கையை குறைச்சிடும். எனவே இந்த சதியை நாம் அனைவரும் சேர்ந்து முறியடிச்சாகணும். மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவை, மாநிலங்களவை மற்றும் சட்டமன்ற பேரவைகளோட இடங்கள் குறையும்னு சொல்றது மக்கள் தொகை கட்டுப்பாடு என்னும் கொள்கையை முனைப்பா செயல்படுத்தி நாட்டு வளர்ச்சியில் பெரும் பங்காற்றுள்ள தென் மாநிலங்களுக்கு தரப்படுகிற தண்டனையாகத்தான் அமையும். இதை முன்கூட்டியே உணர்ந்துதான் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் நாள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நம்ம தீர்மானத்தை நிறைவேற்றணும். தமிழ்நாட்டோட உரிமை, கூட்டாட்சி கருத்தியலோட கோட்பாடு, தமிழ்நாட்டு மக்களோட பிரதிநிதித்துவம் உள்ளிட்ட எதுவும் பாதிக்கப்படக்கூடாது என்பதை தீர்க்கமா திடமா அப்பவே நாம வலியுறுத்தி இருக்கிறோம். இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்கே அபாயமான செயல். இதில் நமக்குள்ள கருத்து மாறுபாடு இருக்குதுன்னா இருக்காது, நமக்குள்ள கருத்து மாறுபாடு நிச்சயமா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன், இருக்கக்கூடாதுன்னு விரும்புகிறேன். இந்திய நாட்டோட கூட்டாட்சி அமைப்புக்கும் தென் மாநிலங்களோட அரசியல் உரிமைக்கும் இது அச்சுறுத்தலை ஏற்படுத்துது. இது இந்திய ஜனநாயகத்தில் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிற அரசியல் பிரதிநிதித்துவ உரிமை மீதான நேரடி தாக்குதல். இப்படி ஒரு சம நீதியற்ற அநீதியான தொகுதி மறுசீரமைப்பு செயல்படுத்தப்பட்டால் இந்திய அரசியலில் தமிழ்நாட்டோட குரல் நெரிக்கப்படும். தமிழ்நாட்டுடைய நலன் மற்றும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் ஆகியவற்றை பாதுகாக்கிறதுல நம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பலம் குறைக்கப்படும். முப்பத்தொன்பது எம்பிக்கள் இருக்கும்போது எழுப்புகிற நம்ம எழுப்புற குரலையே ஒன்றிய அரசு ஏற்க மறுக்கிற நிலையில இந்த எம்பிக்கள் எண்ணிக்கை இன்னும் குறைஞ்சாலும் குறைக்கப்பட்டாலும் அது தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப்பட்ட அழிக்க முடியாத அநீதியா மாறும் என்பதை எல்லோரும் நினைச்சு பார்க்கணும். எனவே நம்முடைய நிலைப்பாட்டை அழுத்தம் திருத்தமா ஒரே சிந்தனையோடு எடுத்தாகணும். வர இருக்கிற இல்லைன்னா எதிர்காலத்தில் நடைபெற இருக்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் மேற்கொள்ள இருக்கும் மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு, அந்த சீரமைப்பை நாம் கடுமையா ஆணித்தரமா எதிர்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். எனவே உறுதியான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி நான் அந்த தீர்மானத்தை முன்மொழிகிறேன். தீர்மானம்: இந்திய நாட்டின் கூட்டாட்சி அமைப்புக்கும் தமிழ்நாடு மற்றும் தென்னிந்திய மாநிலங்களின் அரசியல் பிரதிநிதித்துவ உரிமைக்கும் மிக பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையிலான நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை இந்த அனைத்து கட்சி கூட்டம் ஒரு ஒருமனதாக கடுமையாக எதிர்க்கிறது.
நாட்டின் நலனுக்காக மக்கள் தொகை கட்டுப்பாட்டை முனைப்பாக செயல்படுத்திய ஒரே காரணத்திற்காக தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களின் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் குறைக்கப்படுவது முற்றிலும் நியாயமற்றது. இந்த வகையில் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை அனைத்து மாநிலங்களும் முன்னெடுப்பதை ஊக்குவிக்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையிலேயே நாடாளுமன்ற தொகுதிகள் தொடர்ந்து வரையறுக்கப்படும் என்று கடந்த இரண்டாயிரம் ஆண்டில் அன்றைய பிரதமர் அவர்கள் உறுதியளித்தவாறு தற்போதும் இந்த வரையறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து மேலும் முப்பது ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும் என்று மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உறுதி அளிக்க வேண்டும். மேலும் நாடாளுமன்றத்தில் தற்போதைய உறுப்பினர் எண்ணிக்கை உயர்த்தப்படும் பட்சத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில் தற்போது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் மாநிலங்களுக்கிடையே எந்த விகிதத்தில் தொகுதிகள் எண்ணிக்கை உள்ளனவோ அதே விகிதத்தில் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநில தொகுதிகள் எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு தேவையான அரசியல் சட்ட திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என ஒன்றிய அரசை இந்த அனைத்து கட்சி கூட்டம் வலியுறுத்துகிறது. தொகுதி மறுசீரமைப்புக்கு தமிழ்நாடு எதிரானதாக இல்லை என்றும், அதே சமயம் கடந்த ஐம்பது ஐம்பது ஆண்டுகளாக சமூக பொருளாதார நலத்திட்டங்களை சிறப்புற செயல்படுத்தியதற்கான தண்டனையாக தொகுதி மறுசீரமைப்பு அமைந்துவிடக்கூடாது எனவும் அனைத்து கட்சி கூட்டம் வலியுறுத்துகிறது. இக்கோரிக்கைகளை தமிழ்நாட்டின் குறைந்தபட்ச கோரிக்கைகளாக அனைத்து கட்சி கூட்டம் முன்வைக்கிறது. இக்கோரிக்கைகளையும் அவை சார்ந்த போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்லவும், மக்கள் மத்தியில் இப்பிரச்சனை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திடவும் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சிகளின் பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு ஒன்றை அமைத்திடவும், அதற்கான முறையான அழைப்பை மேற்படி கட்சிகளுக்கு அனுப்பி வைக்கவும் இக்கூட்டம் தீர்மானிக்கிறது. இந்த தீர்மானத்தின் மீதான உங்களுடைய கருத்தை அனைத்து கட்சி தலைவர்களும் பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொகுதி மறுவரை என்பது தென்னிந்திய மாநிலங்களை மிகவும் பாதிக்கும் செயல் என முதலமைச்சர் MKSTALIN குறிப்பிட்டுள்ளார். எனவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று மக்கள் தொகை அடிப்படையிலே இவை தொடர வேண்டும் என ஏற்கனவே இரண்டாயிரமாம் ஆண்டில் உறுதியளித்ததை போன்று தற்பொழுது பிரதமர் மோடியும் இதற்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்றும், நாட்டில் சீரிய திட்டங்களை செயல்படுத்தியதற்காக மாநிலங்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையாக இந்த தொகுதி மறுவரை இருக்கக்கூடாது என்றும் வலியுறுத்திய அந்த அனைத்து கட்சி கூட்டம் தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேலும் இந்த தொகுதி மறுவரை என்பது மாநிலத்திற்கு எதிரானது என்றும் மக்களிடையே இது குறித்தான விழிப்புணர்வை எடுத்துச் செல்ல இந்த அனைத்து கட்சி கூட்டம் வாயிலாக வலியுறுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அனைத்து கட்சி கூட்டத்தில் தற்பொழுது முதலமைச்சர் MKSTALIN உரையாற்றியுள்ளார். கூடுதல் விவரங்களோடு செய்த செலினா இணைகிறார். செலினா, தற்பொழுது இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் முதலமைச்சர் உரையாற்றியுள்ளார். தொடர்ந்து அனைத்து கட்சி கூட்ட பிரதிநிதிகள் மற்றும் தலைவர்கள் உரையாற்ற உள்ளனர். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நாடாளுமன்ற தொகுதி மறுவரை தொடர்பாக தற்பொழுது சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டு முதலாவதாக முதலமைச்சர் MKSTALIN உரையாற்றி வருகிறார். குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தொகுதி வரவரை செய்தால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை என்பது குறைவதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தொடர்ச்சியாகவே தமிழ்நாட்டில் இருந்து குரல் கொடுத்து வருவதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றின் படி செய்தாலும் கூட நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டால் கூடுதலாக இருபத்தி இரண்டு தொகுதிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும் என்றும், ஆனால் பத்து தொகுதிகள் வரையும் தான் தமிழகத்தில் அதிக அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், இந்த இரண்டின் படி செய்தாலும் நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை என்பது தமிழகத்தில் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக முதலமைச்சர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். அதே போல தென் மாவட்டங்களை விட வட மாவட்டங்களை மாநிலங்களை பொறுத்தவரையிலும் அதிகப்படியான தொகுதிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், இதன் மூலமாக தொகுதி அதிகமானால் தென் மாநிலங்கள் அதிகப்படியாக நசுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டின் குரல் தொடர்ச்சியாகவே நசுக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் இந்த தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் தொடர்ச்சியாகவே தமிழ்நாட்டின் குரல் என்பது நசுக்கப்படும் என்றும், இது தமிழ்நாட்டின் உரிமை சார்ந்த கவலை என்றும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தமிழ்நாட்டில் எதிர்கொள்ள வேண்டிய முக்கிய பிரச்சனைகள் குறித்து அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும், கட்சிகள் சார்ந்து இல்லாமல் அது அந்த எல்லைகளை தாண்டி அனைத்து கட்சிகளும் குரல் கொடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக்கொள்வதாக தெரிவித்திருக்கிறார். தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் தமிழ்நாட்டில் பிரதிநிதித்துவம் என்பது குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்றும், இந்த சதியை அனைவரும் ஒன்று சேர்ந்து முறியடிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக தென்னிந்தியா மாவட்டங்களை மாநிலங்களை பொறுத்தவரையிலும் அதிகப்படியான பாதிப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று முதலமைச்சர் தொடர்ச்சியாக தெரிவித்து வருவதாகவும், இதற்காக தான் கடந்த ஆண்டே இது தொடர்பாக சட்டமன்றத்தில் தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டதையும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். முதலமைச்சர் உரையை தொடர்ந்து அனைத்து கட்சிகள் சார்ந்த பிரதிநிதிகளும் ஒவ்வொருவர் எழுந்து இரண்டு அல்லது ஐந்து நிமிடம் வரையிலும் உரையாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. மொத்தமாக அறுபத்தி மூன்று அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அழைப்புதல் என்பது விடுக்கப்பட்டிருப்பதாகவும், அதில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சி என்றால் இரண்டு பேர் எனவும், அதே போல தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கட்சிகள் என்றால் ஒரு கட்சிக்கு ஒருவர் என்று தற்பொழுது இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். வட மாநிலங்களில் முப்பத்தி ஆறு தொகுதிகள் வரையிலும் கூடுதலாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், தென் மாநிலங்களை பொறுத்தவரையிலும் இருபத்தி ஆறு தொகுதிகள் என்பது குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருப்பதையும் தற்பொழுது முதலமைச்சர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஏற்கனவே முப்பத்தி ஒன்பதாக இருக்கக்கூடிய நிலையில் எட்டு தொகுதிகள் வரையிலும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த அனைத்து கட்சி கூட்டம் என்பது தொடங்கி இருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டத்தில் எடுக்கப்படக்கூடிய முடிவுகள் தொடர்பாக இன்று குடியரசுத் தலைவருக்கு கடிதம் என்பது அனுப்பி வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அனைத்து கட்சிகள் சார்பிலும் பிரதிநிதிகள் இரண்டு அல்லது ஐந்து நிமிடம் வரையிலும் உரையாற்ற இருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக தீர்மானம் என்பது ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டு முதலமைச்சர் இன்று குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்க இருக்கிறார்.
செலினா, தகவலுக்கு நன்றி. தொகுதி மறுசீரமைப்பு குறித்தான அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியுள்ளது. இதில் உரையாற்றிய முதலமைச்சர் MKSTALIN, இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பது தென்னிந்தியாவின் மீது தொங்கக்கூடிய ஒரு கத்தியாக இருக்கின்றது என்றும், மக்கள் தொகை கணக்கீட்டின்படி இது செயல்பட்டால், மேலும் விகிதாச்சாரப்படியாக இது செயல்பட்டாலும் கூட தென்னிந்திய மாநிலங்களில் தொகுதியானது குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஒன்று மக்கள் தொகை அடிப்படையிலே இது தொடர வேண்டும் என்றும், அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு இதனை நீட்டிக்க வேண்டும் என்றும் மத்திய அரசை அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் ஏற்கனவே முப்பத்து ஒன்பது எம்பிக்கள் இருக்கும் பொழுதே நம்முடைய குரல் வலை அங்கு நசுக்கப்படும் பொழுது எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறைந்தால், மக்களவை தொகுதி எண்ணிக்கை குறைந்தால் இது மேலும் தென்னிந்திய மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு இது பேர் அநீதியாகவே அமையும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார்.